கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த மன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே உள்ளான மனிதனை பலப்படுத்தும். இந்த மன்னா உங்கள் உள்ளான மனிதனை புதுப்பிக்கும், புதுமையாக மாற்றும். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 23 அதிகாரம் 3வது வசனம். இயேசு சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ நீங்கள் செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க. ஆனால் சொல்கிறத அவங்க செய்யவே மாட்டாங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் செய்கையின்படியோ நீங்கள் செய்யாதிருங்க, அவர்கள் சொல்லியே செய்ய மாட்டேங்கிறாங்க, அவர்களை நீங்கள் பார்க்காதீங்க, அவர்கள் செய்யறது மாதிரி நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உலக மக்களை பார்த்து நம்ம உலக மக்கள் அப்படி இருக்காங்களே, உலக மக்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்களே, உலக மக்கள் இப்படி பணக்காரராக இருக்காங்களே, உலக மக்கள் இப்படி வேஷம் போடுறாங்களே, அப்படிலாம் நீங்கள் உலகத்தை நீங்கள் பார்க்காதீங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு நபர் பரோட்டா கடையில் போய் பரோட்டா வாங்கி கொண்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அந்த பரோட்டா கடைக்கார்ட்ட, சார் 2 பரோட்டா பிச்சு போடுங்க, அது மேலே சால்னா ஊற்றுங்க, மேற்கொண்டு இன்னொரு 2 பரோட்டா பிச்சு போடுங்க, அது மேலே சால்னா ஊற்றுங்க, இப்போ ஒன்றா சேர்த்து நீங்கள் கட்டிடுங்க சார், கட்டி கொடுங்க, அந்த பக்கத்தில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்தார், இதை பார்த்துக்கிட்டே இருந்தார். சார் எனக்கும் அதே மாதிரி கட்டுங்க சார், 2 பரோட்டா போட்டு பிச்சு போட்டு சால்னா ஊற்றுங்க, இன்னொரு 2 பரோட்டா போட்டு பிச்சு போட்டு சால்னா ஊற்று சார், அதே மாதிரி பார்சல் பண்ணுங்க சார் அப்படின்னு பக்கத்தில் இருந்த ஒரு இதை பார்த்துக்கிட்டு அதே மாதிரி கட்டுங்கன்ட்டார். இவர் போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்தோடனே இவர் அவரை கேட்குறாரு, சார் ஏன் சார் இப்படி ஒரு மெத்தடை நான் பார்த்ததே இல்லை சார், பரோட்டாவில் இப்படி பிச்சு போட்டு சால்னா ஊற்ற சொல்கிறீங்க, அதுக்கு மேலே 2 பரோட்டா பிச்சு போட்டு அதுக்கு மேலே ஒரு சால்னா ஊற்ற சொல்கிறீங்க, ஏன் சார் இது மாதிரி செய்கிறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் மிஸ்ஸஸ்லாம் பிள்ளைங்கள்லாம் இதை விரும்புவாங்களா சார் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார், எங்கள் வீட்டு நாய்க்கு இது மாதிரி போட்டால் தான் சார் பிடிக்கும் அப்படின்னாராம். அவர் அப்படியே வாய் பொழந்துன்னு அப்படியே நிற்கிறாராம். பாருங்கள், மற்றவங்களை பார்த்து அவங்க எப்படி செய்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம இதை பார்த்து செய்யக்கூடாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாமளும் அவங்கள பார்த்து பின்பற்றக்கூடாது. நம்ம வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். எபிரேயர்கள் எழுதின நிருபத்தில் 12ஆம் அதிகாரத்தில் பாவமும் பாரமும் நெருங்கி இருக்கு.
அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நம்ம இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க, இல்லைங்களா? இயேசு என்ன சொன்னாரோ அதன்படி செய்யுங்க அப்படின்னார். கானாவூர் கல்யாணத்தில் அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கானாவூர் கல்யாணத்தில் அங்கே வந்து சீசர்கள் அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்கிறார், நான் சொல்கிறது மாதிரி செய்யுங்க. அவர் சொல்கிற மாதிரி செஞ்சாங்க. அங்கே கற்சாடிகளில் சாதாரண தண்ணியை நிரப்ப சொன்னார், நிரப்புனாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்தினார். அவர் என்ன சொன்னாரோ அந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் அவர், நான் என்ன செஞ்சேன், நான் இடுப்பில் கட்டியிருந்த சேலையை கழட்டி நான் சீசர்களுடைய காலை துடைக்க தொடங்கினேன். அதே மாதிரி அந்த 13வது வசனத்தில் சொல்கிறார், நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்களும் செய்கிறீங்களா? நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மாதிரி என்னை பின்பற்றுறீங்களா? ரோல் மாடலாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னார். அப்போ இயேசு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்க. அப்படியாக தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் அங்கே பார்க்குறோம். பாபிலோனிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரும் அந்த பொற்சிலையை, மன்னர் சொன்ன பொற்சிலையை வணங்கினாங்க. ஆனால் 3 பேர் மாத்திரம் அந்த யூதர்கள் நிறைய பேர் போனாங்க, அவங்களும் சிலையை வணங்குறாங்க. ஆனால் அந்த 3 வாலிபர்களும் அந்த சிலையை வணங்கலை. அவங்க செஞ்சது மாதிரி இவங்களும் அந்த சிலையை வணங்கலை. ஆனால் இவர்கள் தூக்கி நெருப்பில் போட்டாங்க. கர்த்தர் கூட இருந்தார், அவரை காப்பாற்றினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 3 பேரையும் பார்த்தீங்களா? இயேசுவை பார்த்தீங்களா? கானாவூர் கல்யாணத்தில் இயேசு என்ன சொன்னார்? இப்போ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன செஞ்சாங்க? அதே மாதிரி நீங்களும் செய்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உலகத்தை பார்க்காத படிக்க ஆண்டவரே, அகாஸ்வேருர் ஆட்சி செஞ்ச காலத்தில் ஆண்டவரே எஸ்தரும் மொர்தெகாயும் தனித்து அவர்கள் ஆண்டவரை வாசம் பண்ணினாங்க. அவங்க செய்கையின்படியோ இவர்கள் செய்யாதிருந்தார்கள் சுவாமி. ஆண்டவரே, இந்த மக்களை எல்லாம் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, அவர்கள் தேவைகளை எல்லாம் சந்திங்க, ஆவியானவர் ஆளுகை செய்வது வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.